என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் போராட்ட நாட்கள் முடிந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான நாட்கள் வந்துவிட்டது. எத்தனை நாட்கள் போராடிவிட்டாய், எத்தனை விஷயங்கள் வாழ்க்கையில் பார்க்கக்கூடாத எத்தனை விஷயங்களை பார்த்து விட்டாய். ஒன்னா ரெண்டா எத்தனையோ விஷயங்கள். சில விஷயங்கள் எல்லாம் கேட்கவே கூடாத நிறைய விஷயங்கள் எல்லாம் கேட்டுவிட்டாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் விஷயமோ கேட்க போகும் விஷயமோ மிக அற்புதமாக இருக்கும். உன்னுடைய தேடல்கள் முக்கியமாக இந்த விஷயத்தை நான் செய்ய வேண்டும், அந்த விஷயத்தை நான் செய்ய வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கிறது பத்தியா? அந்த ஆசைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை காண இருக்கிறது. தேடும் பொழுது கிடைக்கவில்லை என்பதற்காக சோர்ந்து போய்விடக்கூடாது. ஏனென்றால் திடீரென்று தானாக கைக்கு வரும். அதனால்தான் சொல்வேன், வாழ்க்கையில் இந்த கடைசி வரைக்கும் நீங்கள் எப்பொழுதும் பொறுமையாக இருங்கள், நான் தருவேன் என்று. வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட நிமிஷம்தான் கிடைக்கும், இந்த விஷயம் இன்றுதான் கிடைக்கும் என்பது கிடையாது. நாட்கள் இருக்கிறது. என்றோ ஒரு நாள் நீ கேட்டது கிடைக்கும், அதுவும் உனக்கு தேவைப்படும் நேரத்திலேயே. அதனால்தான் சொல்வேன், எதுவாக இருந்தாலும் அவசரப்படாதீர்கள். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் மாற்றத்தை நான் கொடுப்பேன் என்று. ஆனால் இங்குதான் இருக்கும் சிலருக்கு அவசரங்கள் தான் அதிகமாக இருக்கிறதே. நிறைய அவசரங்கள், நிறைய விஷயங்கள். ஆனால் எவன் ஒருவன் அவசரப்பட்டு கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் தவறாக செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஜெயிப்பது கிடையாது. பொறுமையாக ஒருவன் செய்கிறான், அவனுக்கு நிச்சயமாக அற்புதங்கள் அவன் தேடாவிட்டாலும் கிடைத்து கொண்டே இருக்கும். யோசித்து பார்த்தங்கமே, வாழ்க்கையில் எந்த நிலைமையில் இருந்தாய், இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறாய், எவ்வளவு மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்திருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள். நான் உன்னுடைய அம்மா மட்டுமல்ல, உனக்கு ஒரு நல்ல தோழி. அம்மாவை விட தோழியிடம்தானே நீ அதிகமாக நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வாய், பகிர்ந்து கொண்டாய். நிறைய விஷயங்களை நீ பகிர்ந்து கொண்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை அடைவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. எல்லா விஷயத்திலும் எல்லா நிமிஷமும் உனக்கு அற்புதங்களானது நடக்கும். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். எத்தனை துரோகிகள், எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக அவர்கள் எல்லாவற்றையும் நானே அழித்துவிட்டு, அவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்துவிட்டு உனக்கான இன்பத்தை கட்டாயமாக உன்னிடம் வந்து சேர்ப்பேன். இந்த வாராகி, வாராகியை நீ எப்பொழுதும் சாதாரணமான பெண் என்று நினைக்காதே. என்னுடைய சக்தியை நான் காட்ட ஆரம்பித்தேன் என்றால் உன்னாலேயே தாங்க முடியாது. அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டு இருக்கிறேன். நம்புங்கள், வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மாற்றுகிறேன். உங்களுக்கு தேவையானதை கட்டாயமாக தருகிறேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், எல்லா விஷயத்தையும் பிரித்து பிரித்து பார்த்து, எல்லா விஷயத்தையும் பிரித்து எது உனக்கு தேவை, எந்த விஷயத்தை நீ என்னிடம் கேட்கிறாய், எந்த விஷயம் உனக்கு வேண்டாம் என்கின்றாய் என்பதை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் நலனை புரிந்து கொண்டு நிச்சயமாக நான் நல்லதையே செய்வேன். அற்புதமான வாழ்க்கை எங்கு இருக்கிறது? உன்னிடம்தான் இருக்கிறது. அதாவது நீ என்னிடம் கேட்கிறாய் பத்தியா, எனக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை கொடுங்கள் வாராகி, அந்த மாதிரியான வாழ்க்கை கொடுங்கள் என்று உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசைகளை என்னிடம் நீ கேட்கிறாய் பத்தியா, அதை விடவே அற்புதமான வாழ்க்கையில் மிக மிக திருப்பங்களான நிறைந்த அற்புதமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் தருவேன். பல பேருக்கு உதவி செய்தாய், இப்பொழுது உனக்கு யாருமே உதவி செய்யாமல் இருக்கிறார்கள். ஆனால் தெய்வங்கள் உனக்கு உதவி செய்யும் நிச்சயமாக. இந்த வாராகி அப்புறம் எதற்கு வந்தேன்? உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்யத்தான் வந்தேன். சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வந்தேன். சந்தோஷத்தை எடுப்பதற்காக அல்ல, சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வந்தேன். இனிமேல் எப்பொழுதுமே சரிதான், சந்தோஷம் இருக்கும். எல்லா விஷயத்திலும் அற்புதங்கள் இருக்கும் நிச்சயமாக. எல்லாமே கடகடவென்று நடக்க வேண்டும், எல்லா விஷயமே உனக்கு அவசரமாக நடக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். பொறுமையாக நடந்தாலும் அது உனக்கானதுதான். நிச்சயமாக உன்னிடம் வந்து சந்தோஷங்கள் சேரும். பார் பார், எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாறப்போகிறது, எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அழகாக நடக்கப் போகிறது என்பதை வேடிக்கை பார். எல்லா விஷயத்தையும் உன்னுடைய பங்கில் சரியாக செய்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அற்புதத்தை மட்டும் பாருங்கள். நான் இருப்பேன் என்பது உங்களுக்கு அப்பொழுதுதான் புரியும். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் நிறைய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். ஒரு சில நாட்களுக்குள் நிச்சயமாக ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். அதை வைத்தே நீ புரிந்து கொள்வாய். வாராகி நம்மிடம் சொன்ன எல்லா விஷயமும் உண்மைதான். எந்த ஒரு விஷயமும் பொய் அல்ல. எல்லா விஷயத்திலும் அற்புதமான உண்மையை சொல்லிவிட்டாள் என்று நீங்கள் இன்னும் அதிகமாக சந்தோஷம்தான் படுவீர்கள். போதும் தங்கமே, கஷ்டப்பட்டது போதும், கண் கலங்கியது போதும். நான் இருக்கும் பொழுது ஆர்ப்பாட்டமே வேண்டாம். இந்த விஷயம் நடந்துவிட்டதே, அந்த விஷயம் நடந்துவிட்டதே என்ற ஆர்ப்பாட்டங்கள் வேண்டாம். நல்லது நானே உனக்கு செய்வேன்.
பல பேருக்கு உதவி செய்யும் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உதவி செய்ய தெரியாதா? எல்லா உதவியையும் இந்த அம்மா நின்று உனக்கு முன் ஏதாவது விசேஷமா முதல் நின்று உனக்கு உதவி செய்கிறேன். அதனால் கவலையே இல்லாமல் அமைதியாக சந்தோஷமாக இருங்கள். பல பேர் நிம்மதி இல்லாமல் இங்கு அலைகிறார்கள். காரணம், அவர்களிடம் தெய்வமும் இருப்பதில்லை, அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு நல்ல விஷயமும் இருப்பதில்லை. ஆனால் உன்னிடம் விஷயங்கள் தான் இல்லையே தவிர எல்லா தெய்வங்களும் உன்னோடு இருக்கிறது. பல பேருக்கு உதவி செய்த உன்னுடைய கை நிச்சயமாக இந்த தெய்வங்கள் ஆகிய நாங்கள் உனக்கு உதவி செய்வோம். தெய்வம் உதவி செய்வது உனக்கு வேண்டுமா, மற்றவர்கள் உதவி செய்வது வேண்டுமா என்பது முடிவு செய்து கொள். நான் உதவி செய்தேன், ஆனால் எனக்கு யாரும் உதவி செய்யவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாயே, உனக்கு தெய்வத்துடைய உதவி வேண்டுமா, இல்லை மற்றவர்கள் செய்யும் உதவி வேண்டுமா என்பதை முடிவெடுத்துக்கொள். தெய்வங்கள் ஆகிய நாங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மிகப்பெரிய அற்புதத்தை செய்து உன்னை ஒவ்வொரு இடத்திலும் இன்பமாக வாழ வைப்போம். இது உறுதி. இதையும் நீ நம்பவில்லை என்றால் அதற்கு மேல் நான் என்ன செய்ய முடியும்? நான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் உண்மைகளை சொல்லிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு தேவையோ அதை நீ பார்த்துக்கொள். நான் இருக்கிறேன், எல்லா விதமான அற்புதத்தையும் செய்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.